கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம் எபேசியர் 4:26. நீங்கள் கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதீர்கள், சூரியன் அஸ்தமிக்கிறதற்கு முன்னாக உங்கள் எரிச்சல் தணியக்கடவது. அல்லேலூயா. பவுலடியார் எபேசு சபைக்கு கொடுக்கிற ஆலோசனைகளில் இது ஒன்று. என்ன ஆலோசனை கொடுக்குறாரு? கோபம் கொண்டாலும் என்ன பண்ணாதீங்க, பாவம் செய்யாதீருங்க. இன்றைக்கு அநேக பாவத்திற்கு காரணம் கோபம். கோபத்தினால என்ன செய்கிறாங்க? கணவன் மனைவியை வெட்டி போடுறான், மனைவி கணவனை கல்லை தூக்கி போட்டு சாகடிக்கிறான். கோபத்தினால பேர பிள்ளைங்க தாத்தா பாட்டியை கொலை பண்ணிடுறாங்க. கோபத்தினால மருமகனுங்க மாமியாரை மாமனாரை வெட்டி போட்டுடுறாங்க. நிறைய செய்திகளை நான் பார்க்குறோம். அதுதான் அங்கே சொல்கிறார், கோபம் கொண்டாலும் என்ன செய்யாதீங்க, பாவம் செய்யாதிருங்க. அதுக்கப்புறம் சொல்கிறாரு, சூரியன் அஸ்தமிக்கிறதற்கு முன்னாக உங்கள் எரிச்சல் என்ன பண்ணும், தணிஞ்சு போகணும். சூரியன் மறையுங்காட்டியும் மறைவதற்கு முன்னால் நம்முடைய எரிச்சல் தணிஞ்சு போகணும். அதுதான் இங்கே சங்கீதக்காரர் கூட சொல்கிறார் பாருங்கள். சங்கீதத்தில் வாசிக்கிறோம், 4ஆம் சங்கீதத்தில், நீங்கள் கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருங்கள், உங்கள் படுக்கையிலே உங்கள் இருதயத்தில் பேசிக்கொண்டு அமர்ந்திருங்க. இங்கே கூட சொல்கிறார் பாருங்கள், நீங்கள் கோபம் கொள்ளாதீங்க, கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருங்க. உங்களுடைய கோபம் என்ன பண்ணுமா, படுக்கைக்கு போகிறது முன்னால் என்ன பண்ணணும், இருதயத்தில் பேசி அதை சால்வ் பண்ணிடணும், தணிஞ்சு போகணும். இன்றைக்கி நிறைய பேர் இந்த டிப்ரெஷனோடு படுக்கிறதுனால என்ன சொன்னால் மறிச்சிடுறாங்க, ஹார்ட் அட்டாக் ஆகி மரித்து போகிற செய்திகள்லாம் நான் பார்க்குறோம். அங்கே தான் அழகாக சொல்ல சங்கீதக்காரர், நீங்கள் படுக்கைக்கு போகிறது முன்னால் இருதயத்தில் பேசிக்கொண்டு அமர்ந்திருங்க, கோபம் கொள்ளாதீங்க. ஆமாம், ஆகவே நாம் என்றைக்கு இந்த பவுலடியார் சொன்ன வார்த்தையிலையும் சங்கீதக்காரர் சொன்ன வார்த்தையிலேருந்து நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய சத்தியம் என்னன்னாக்கா, நம்ம கோபம் கொண்டாலும் நம்ம பாவம் செய்யக்கூடாது, பாவத்துக்கு நாம் உடன்படக்கூடாது. நம்முடைய எரிச்சல் சூரிய மறையத்துக்குள்ளே தணிஞ்சு போகணும். படுக்கைக்கு போகும்போது சமாதானமாக படுத்து எழுந்திருக்கணும். அப்போ தான் காலை அடுத்த நாள் எழுந்திருக்க முடியும். ஆகவே டிப்ரெஷனோட, கோபத்தோட, எரிச்சலோடு படக்கூடாது. ஆகவே நல்ல சத்தியத்தை நம்ம கேட்டு இருக்கிறோம். ஆகவே ஒருவேளை இது வரைக்கும் நம்ம கோபத்தோடு அப்படி நடந்து கொண்டு வந்தால் கூட இனிமேல் நம்ம கோபப்படாத எரிச்சல்லாம் தணிஞ்ச பிறகு நம்ம படுக்கைக்கு போவோம்.
கர்த்தர் நம்மை பாதுகாத்து நடத்துவாராக. செபிப்போம். நேசிக்க நல்ல தகப்பனே, இந்த நாள் கொடுத்த நல்ல வார்த்தைக்காக நன்றி. கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதீர்கள் சொல்லி சங்கீதக்காரனும் சொல்கிறாரு, பவுலும் சொல்கிறாரு. அவங்க நாங்கள் கூட ஆண்டவர் இந்த வசனத்தை கேட்டு அதன்படி செயல்பட கர்த்தர் கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.